ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி ஒரு சூப்பரான chappathi recipe. இதுக்கு ஒரு சொட்டு எண்ணெய் கூட தேவையில்லை. செம்ம சாஃப்டாக செம்ம ஃப்ளஃபியாக எவ்வளோ நேரம் ஆனாலும் இப்போ தான் பண்ண மாதிரி அந்தளவுக்கு சாஃப்டாக இருக்கும். இது வடக்கு அக்கா சொல்லி கொடுத்த சீக்ரெட். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இதோட மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக சொல்லியிருக்கேன், அதுபடி ஃபாலோ பண்ணால் தான் உங்களுக்கு கரெக்டாக வரும். இப்போ நான் ஒரு கடாய் எடுத்துருக்கிறேன். அதில் வந்து ரெண்டு கப் டூ ஃபிஃப்டி எம்எல் கப்புனால ரெண்டு கப் தண்ணி விட்டுருக்கேன். இப்போது இந்த chappathi க்கு தேவையான அளவுக்கு நாம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நான் சொல்கிற மெஷர்மெண்ட்ஸ் மட்டும் கரெக்டாக அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாவை நீங்கள் ஒரு நாள் பிசைஞ்சிட்டு ரெண்டு மூணு நாள் ஃப்ரிட்ஜில் வச்சு கூட யூஸ் பண்ணலாம். செம்ம சாஃப்டாக தான் இருக்கும் நமக்கு chappathi. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி நமக்கு ஓரளவுக்கு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் மூணு கப் அளவுக்கு கோதுமை மாவு யூஸ் பண்ணிக்கலாம். இதோட மெஷர்மெண்ட்ஸ் மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். அப்புறமா கமாண்டில் கரெக்டாக வரலன்னு சொல்லாதீங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் மூணு கப் அளவுக்கு கோதுமை மாவு இதில் ஆட் பண்ணிவிட்டு இந்த மாவை நல்லா இந்த தண்ணியோட கிளறி விடுங்க. இது தண்ணி பத்தாத மாதிரி தான் இருக்கும். ஆனால் நீங்கள் எக்ஸஸ் தண்ணி ஆட் பண்ண தேவையில்லை. நீங்கள் நல்லா பிசைஞ்சு எடுத்தீங்கனாலே நமக்கு கரெக்டாக வந்துடும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாவை இந்த தண்ணியோட நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இதை ஒரு மூடி போட்டு அது ரூம் டெம்பரேச்சர் வர்ற அளவுக்கு மட்டும் இதை விட்டுருங்க. அப்போ தான் நம்ம நல்லா பிசைஞ்சு எடுக்க முடியும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மாவு நமக்கு நல்லா ரூம் டெம்பரேச்சர் அளவுக்கு நல்லா ஆறி வந்திருக்குது. இப்போ இந்த மாவை கைகளால் அது ஒன் ஹவர் அளவுக்கு பிசைஞ்சு எடுத்தால் போதும். ரொம்ப நேரம் பிசையணும் அப்படிலாம் எந்த அவசியமும் கிடையாது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டேன். இந்த மாவு எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப் அப்படி லைட்டாக ஒரு விரலை வச்சு புஷ் பண்ணாலே அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். நீங்கள் இதுக்கு எக்ஸ்ட்ரா எந்த ஒரு இன்க்ரீடியன்ஸும் ஆட் பண்ண தேவையில்லை. ஒன்லி மூணே மூணு இன்க்ரீடியன்ட் இருந்தால் மட்டும் நமக்கு போதுமானதாக இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ chappathi தேவையோ அதுக்கான பால்ஸை மட்டும் ரெடி பண்ணிவிட்டு மீதமுள்ள மாவை அந்த பால்ஸையும் ஒரு மூடி போட்டு நல்லா மூடி வச்சுருங்க. மாவு வந்து நமக்கு காயாமல் இருக்கணும், அதுக்காக தான். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு மூடி போட்டு மூடி வச்சுட்டு இப்போ chappathi நல்லா திரட்ட ஆரம்பிச்சிட்டேன். நான் வந்து கோதுமை மாவே லைட்டாக போட்டு நல்லா chappathi யை திரட்ட ஆரம்பிச்சிட்டேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் எண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இது எண்ணெயே யூஸ் பண்ணாமல் தான் உங்களுக்கு நான் பண்ணி காமிச்சிருக்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா chappathi யை மட்டும் கொஞ்சம் நல்லா மெலிசாக திரட்டுங்க. அந்த எந்த அளவுக்கு நீங்கள் மெலிசாக திரட்டுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா உங்களுக்கு சாஃப்டாகவும் நல்லா ஃப்ளஃபியாகவும் அந்த உப்பி வர்றதெல்லாம் கரெக்டாக வரும். அது நீங்கள் மெலிசாக தீத்துறதை பொறுத்து தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் இந்த chappathi யை நல்லா திரட்டிட்டேன். அதுக்கப்புறம் நான் நல்லா ஷேப் வரணுன்றதுக்காக நல்லா ரவுண்ட் ஷேப்பில் இருக்கிற ஒரு பாக்ஸை எடுத்து அதை வச்சு இதை நல்லா கட் பண்ணி நல்லா ரவுண்ட் ஷேப்புக்கு கொண்டு வந்துக்கலாம். உங்களுக்கு ரவுண்ட் ஷேப்பில் வருது அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். பட் நான் வந்து வீடியோக்காக பண்ணுறதுனால இந்த மாதிரி அழகாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் நாம் வந்து எல்லா மாவையும் ரெடி பண்ணணும். நீங்கள் எந்த அளவுக்கு chappathi வந்து மெலிசாக தேய்க்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லா ஃப்ளஃபியாக உப்பி வரும். நீங்கள் மொத்தமாக தேய்ச்சாலும் சாஃப்டாக தான் இருக்கும். இருந்தாலும் நீங்கள் மெல்லிசாக தேய்க்கும் போது இன்னுமே நல்லா ஃப்ளஃபியாக வரும் உங்களுக்கு chappathi. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தோசைக்கல்லை நான் ஓரளவுக்கு ஹீட் பண்ணிட்டேன். ஹீட் பண்ணிவிட்டு நல்லா லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும், ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. அப்போ தான் நமக்கு chappathi நல்லா பர்ஃபெக்டாக வரும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சைடு லைட்டாக வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் அடுத்த சைடு chappathi யை திருப்பி போட்டுருங்க. திருப்பி போட்டுட்டு அப்படியே நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்ல, அதுவே நல்லா உப்பி வரும். நீங்கள் அப்படி எதாவது பண்ணணும்னா லைட்டாக ஒரு டிஷ்யூவில் ஒரு துணியை வச்சு லைட்டாக அழுத்தி கொடுக்கலாம். பட் அது இல்லாமலேயும் அழகாக அதுவே தானாக உப்பி வரும் உங்களுக்கு. அதனால தான் வீடியோவில் நான் தெளிவாக காமிச்சிருக்கிறேன். இந்த அளவுக்கு ஒரு chappathi ரெசிபி இது வரைக்கும் நீங்கள் பண்ணியிருக்கவே மாட்டீங்க, அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். நீங்கள் ஒரே ஒரு முறை ட்ரை பண்ணி மட்டும் பாருங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த chappathi நான் உங்களுக்கு போட்டு காமிச்சிருக்கிறேன். நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்ல, லோ ஃப்ளேமில் மட்டும் வைக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா அது ஒரு பக்கம் தீஞ்சுது அப்படின்னா அடுத்த பக்கம் நமக்கு உப்பி வராது. அதை மட்டும் நீங்கள் கரெக்டாக பாருங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா chappathi நல்லா உப்பி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி நீங்கள் எல்லா chappathi யும் நல்லா போட்டு எடுத்துக்கலாம். இந்த chappathi நீங்கள் இன்றைக்கி செஞ்சுட்டு நாளைக்கு சாப்பிட்டா கூட அந்த அளவுக்கு சாஃப்டாகவே இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நிறை குறை எது இருந்தாலும் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக ஒரே ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.